தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு, அதை தடுக்க முயற்சி செய்யும் திமுக. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. வரப்போகும் தேர்தலில் மீண்டும் அதனையே நிலைநாட்ட வேண்டும் எண்ணத்தில் ஆளும் கட்சியா திமுக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அதை உடைக்கும் வகையில் விஜய் பல லாபகரமான திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிறாராம். அந்த வகையில் விஜய் தென் மாவட்டத்தை குறிவைத்துள்ளதாகவும் அந்த இடத்தை தேர்வு செய்துதான் சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிடப் போவதாகவும் தகவல் என்பது வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையிலே நடத்த திட்டமிட்டிருந்தார். ஆனால் திமுக அதனை முன்கூட்டியே கணித்து தனது பொதுக்குழு கூட்டத்தை மிக பிரம்மாண்டமான முறையில் மதுரையில் நடத்தி முடித்தது. ஆனால் விஜயை அடுத்த கட்டத்திற்கு நகர விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் குறித்த தேதியில் அனுமதி வழங்க மறுத்துட்டாங்க. ஏனென்றால் இவர் மாநாடு நடத்தும் தேதிக்கு அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தி என்பதால் ஏராளமான தொண்டர்கள் கூடுவது சாத்தியமான ஒரு விஷயமாக இருக்கும். அதுவே தேதி மாற்றம் நடக்கும் போது அதற்கான வேலைகளில் பளு என்பது ஏற்படும். பெரும்பாலான தொண்டர்கள் கலந்து கொள்ள முடியாத சூழல் என்பது உண்டாகலாம். இதனால் சம்பந்தமே இல்லாத இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மாநாடு நடத்தும்படி அனுமதி அளிச்சிருக்காங்க. இதன் மூலம் தொண்டர்களுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும் என திமுக எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஆனால் விஜய் திமுகவின் அரசியல் வேரோடு சீர்குலைக்க நினைக்கிறார் என்பது இவரது அரசியல் நகர்வை வைத்து அறிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு கூட. அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு கூட்டம் என்பது வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமாக இருந்து, அது ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு கூட்டம் என்பது கூடிவிட்டால் திமுகவுடைய பலம் குறைந்து விடுமோ அப்படிங்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படிங்கிறப்ப அடுத்து விநாயகர் சதுர்த்தி என்பது இருக்கிறது. அதன் காரணமாக சொந்த ஊருக்கு வரக்கூடிய நபர்கள் பூரா விஜயுடைய மாநாட்டுக்கு போய் விடுவார்களோ அப்படிங்கிற காரணத்திற்காண்டி தேதி என்பது மறு மறுப்பு தெரிவிக்கப்பட்டு இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மாற்றம் செய்து வைக்கப்பட்டு இப்ப இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு நமது தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப்பட்டாலுமே அங்கே பல பல லட்சம் நபர்கள் தொண்டர்கள் நமது விஜயை தேடி வரத்தான் போகிறார்கள் அப்படின்னே கூட. எந்த ஆளும் கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் யார் தடுத்தாலும் விஜயை நோக்கி வரக்கூடிய தொண்டர்கள் படை என்பது யார் தடுத்தாலும் தட்டி எறிந்து கொண்டு மாநாட்டிற்கு வருவார்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.